ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
Welcome to great Kirikalan magic show.
என் பேர் சிவா.
வணக்கம், என்னுடைய பேர் ஹரிஹரன்.
நம்ம வந்து புதுசாக ஒரு Youtube சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சேனல் பேர் karuppu vedan.
அது புதுசா இருக்குண்ணே, புதுசா.
இந்த பேருக்கான காரணம் என்ன அப்படின்றது பின்னாடி அடுத்தடுத்து வர வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு தெரிவிக்கிறோம்.
இப்போ இந்த சேனலில் வந்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம்.
ம் ம்
நீங்கள் வந்து அதுக்கு என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்குறத விட என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம்
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
ஏன்னா வந்துட்டு கம்ப்ளீட்டாக உங்களோட சேர்ந்து தான் நம்ம சேனலில் வந்து எல்லாமே நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம் ஏன் அப்படின்னா நம்ம சேனலில் வந்து Travel Vlog தான் நம்ம பண்ண போகிறோம். இந்த Travel Vlog வந்து உங்களோட சேர்ந்து தான் இருக்க போகுது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ரெண்டு விஷயம் பண்ணணும்.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
ஒன்று, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். செகண்ட் ஒன் வந்து நம்ம ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணும்போதும் அந்த வீடியோவில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு சின்னதாக ஒரு டாஸ்க் கொடுக்க போகிறோம். அந்த டாஸ்க்கை நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வின் பண்ணீங்கன்னா வச்சுங்களேன், இப்போ
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அந்த டாஸ்க்கை வந்து 20 பேரோ 50 பேரோ 100 பேரோ எவ்வளோ பேர் வேணாலும் கம்ப்ளீட் பண்ணிருக்கலாம். ஆனால் அவ்வளோ பேரையும் நம்மளால ட்ரிப்பு கூப்பிட்டு போக முடியுமானா அப்போதைய சூழ்நிலைக்கு வந்து முடியாது.
கம்பெனிக்கு கட்டுப்படியாகல.
ஸோ நம்ம வந்து அதுலேருந்து யாராவது ஒருத்தரை செலக்ட் பண்ணி அந்த ஒருத்தர் அவர் கூட சேர்ந்து இன்னொருத்தரை கூட்டிகிட்டு வரலாம். ஆக மொத்தம் சப்ஸ்கிரைபர் வின் பண்ணுற அந்த ரெண்டு பேர்,
ரெண்டு பேரா மாமி?
எங்கள் சைடு சேனல் சைட்லேருந்து நாங்கள் ரெண்டு பேர், மொத்தம் 4 பேர் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். 4 பேர் தான் பண்ண முடியும். என்ன ரீசன் அப்படின்னா நம்ம வந்து நம்ம ட்ராவல் வ்ளாக்ஸ் எல்லாமே Mahindra Thar இந்த வண்டியில தான் பண்ண போகிறோம்.
ஆஹா,
இந்த வண்டியில் வந்து கம்ஃபர்ட்டாக 4 பேர் தான் போக முடியும். அதனால தான் இந்த 4 பேர் அப்படின்ற டேர்ம்
அதனால தான் இருக்குது. ஸோ வந்து இப்போது செலக்ட் பண்ணியாச்சு. ஸோ 20-30 பேர்லேருந்து ஒருத்தரை செலக்ட் பண்ணிட்டோம், 2 பேர் வரீங்க அப்படின்னா அடுத்து உங்களுக்கு கொஸ்டின் இருக்கும், என்ன எங்கே போகிறோம், என்ன பட்ஜெட்டு, எத்தனை நாள் போக போகிறோம், இந்த மாதிரிலாம் நிறைய கொஸ்டின் இருக்கும்.
ம் ம் ம்
அதெல்லாம் நீங்கள் எந்த விதமான ஒரு கலக்கமும் உங்களுக்கு வேண்டாம்,
என்ன ரீசன் அப்படின்னா நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்றத நாங்கள் முன்னாடியே பிளான் பண்ணிடுவோம்.
ஏதோ பிளான் பண்ணிட்டியா?
2 இல்லைன்னா 3 இடத்த நாங்கள் வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு வின் பண்ண உங்களுக்கு வந்து அதை நாங்கள் கன்வே பண்ணுறோம். அதில் நீங்கள் எந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் செலக்ட் பண்ணுற இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். அடுத்து எத்தனை நாள் அப்படின்னா ஒரு நைட்டு ஸ்டே, 2 பகல். இது வந்து நம்ம ஆன் டைமில் வந்து எப்படி பிளான் பண்ணுமோ அப்படி பிளான் பண்ணிக்கலாம். அடுத்து பட்ஜெட்டை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்கவே தேவையில்லை. உங்களோட முழு எக்ஸ்பென்ஸையும் வந்து சேனல் எடுத்துக்க போகுது. நீங்கள் வந்தால் மட்டும் போதும்
போதும்.
வாரீக இருக்கீக போறீக, காசு ஒண்ணும் கொடுக்க வேண்டாம்.
ஆமாம், ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா மட்டும் போதும்.
இல்லையா?
நீங்கள் வந்து நம்மளோட டாஸ்க்கை வந்து கரெக்டாக விளாடி அதை கம்ப்ளீட் பண்ணி ஜெயிச்சு செலக்ட் ஆனீங்கன்னா போதும்.
ம் ம்
மித்தபடி நீங்கள் வந்து எந்த விதமான எக்ஸ்பென்ஸு எதுவுமே நீங்கள் வந்து பண்ண தேவையில்லை.
தேவையில்லை. இல்லை இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ வந்து அந்த டாஸ்க்கை வந்து வின் பண்ணுறவங்க 20 பேர் 50 பேர் 100 பேர் இருக்கிறாங்கன்னா அதில் நம்ம வந்து ஒருத்தரை தான் செலக்ட் பண்ண போகிறோம் இல்லையா? அப்போ மீதி இருக்கிறவங்களுக்குலாம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால்,
சோப்பு டப்பா.
அவங்களுக்கு ஏதாவது ஒரு கிவ் அவே கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அது என்ன மாதிரி கிவ் அவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதையும் பின்னாடி வந்து அப்டேட் பண்ணுறோம்.
அப்படி
இன் ஃபியூச்சரில் நம்ம சேனல் வந்து நல்லா சக்ஸஸாக போயிட்டு இருக்குன்னும் போது அந்த 20 பேர் 50 பேர் 100 பேர்லேருந்து ஒருத்தரை செலக்ட் பண்ணுறோம் இல்லையா, அது வந்து ஃபியூச்சரில் நல்லா நீட்டாக சக்ஸஸாக போயிட்டுருக்கு அப்படின்னும் போது அது 5 பேரோ 10 பேரோ 20 பேரோ நம்ம ட்ராவலுக்கு வந்து கூப்பிட்டு போகிறோம்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
இது எல்லாமே வந்து உங்களோட ஆதரவில் தான் இருக்குது. ஸோ நம்ம சேனலுக்கு வந்து நல்ல ஆதரவு கொடுங்க, சக்ஸஸ் பண்ணலாம், சேர்ந்தே ட்ராவல் பண்ணலாம். Thank you.
கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள்.